Birthday
To you.
Happy birthday to you.
இன்றைக்கு இவ்வளோ பழம் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் படுக்கணும்.
சாப்பிடலாம், இங்க நிறைய பேர் நிற்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும்
நன்றி அக்கா.
தம்பி.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் கரணவ கரவெட்டி அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த நிற்கிறேன். உண்மைக்குமே வந்து திடீரென வந்து சுவிஸ்லேருந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து நேற்றைய தினமே வந்துட்டாருன்னா, இன்றைய தினம் சொல்லியிருந்தார் ரூபன், மறக்காமல் நீங்கள் தன்ன தன்னுடைய பிறந்தநாளுக்கு கண்டிப்பாக நீங்கள் வரத்தான் வேணுமென்று. அதுக்காண்டி நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் வரக்கூடாதான நான் சுவிஸ்லேருந்து வந்தாலும் அவர் நோமலாக எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் உண்டு வேண்டி கொண்டு வந்திருக்கிறோம். அதை நீங்கள் உள்ளே போய் நாங்கள் என்ன என்று உடைச்சி பார்த்தாலே எல்லாருக்குமே தெரியும். என்ன உண்மையில் ஒரு எப்படி சொல்கிற, ஒரு நீண்ட நாளாக வந்து என்னோட வந்து தொடர்புலேயே இருந்தவர் அண்ணா. சூப்பராக என்ன விஷயம்னு சொன்னாலும் என்ன கேட்டு தான் ஒரு சில விஷயங்களை வந்து அண்ணா வந்து செய்கிறார். அப்படி ஒரு சூப்பரான ஒரு அண்ணா. உண்மையில் தேங்க்யூன்னு சொல்லுவோம் இந்த இடத்த. என்ன அப்படியே பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிற கூட கொஞ்சம் பேர் அங்கால அண்ணாக்களும் வந்து நிற்கணும். நாங்கள் இதில் கணக்கை கழிச்சு கொள்ளாமல் அங்கால மாக்கள் நின்று பார்க்கணும். நானே சாதுவாக ஒரு பக்கமாகவும் ஒரு இருக்குது.
அதோட தொண்டையும் அடைச்சிட்டு சரியா
சரியா அந்த சிலோவா காய்க்கிறோடைய அப்போட குரல் கொஞ்சம் இன்றைய தினம் ஒரு அடைப்பாக தான் கிடக்கு. அப்போ அம்மும் என்ன சொல்ல விரும்புகிறீங்களே இந்த இடத்து நல்லா கிடக்கு இந்த இடங்களை பார்க்க. ஆ சாதுவா லிப்ஸ்டிக் மடிச்சிக்கல் போடக்கா
அப்படியா இருக்கு.
சாது வேணா புல்ல அடைச்சி சின்ன அடிக்கிறேன்.
நீங்கள் அடிக்கலையே? நீங்கள் அடிக்கிறதா அது தெரியும், அடிக்கிறீங்களா அடிக்கலையே
பார்த்தாலே தெரியும்.
சரி, உண்மையில எங்கள் சேனலுக்கு யாராச்சும் பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களை தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். இப்போ போய் அண்ணாக்கு நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்ன்ற நீங்கள் நார்மலாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.
வாங்கோ.
வாங்க. கொஞ்சம் சாதா கை நடுங்குதா?
Happy birthday to you.
அக்கா அக்கா திருப்பி
To you.
Happy birthday to you.
Happy birthday, Happy birthday to you.
liebe Appa.
நல்லா சின்ன வயசாக தான் கிடக்கு.
அப்பா
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆள் பயப்படுது.
பயந்தானே, நாற்பது
இருபத்தஞ்சு வருஷம் சேர்ந்தாச்சு, நீ பயப்படுத்தான்.
அதுதான்.
கவலசான்.
வேண்டா.
மச்சான்.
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 மச்சானும் மச்சான்.
பிறந்த வாழ்த்துக்கள் ஒன்றும் சொல்றே இல்லையா பண்ணாக்கு? ஒருத்தர் நீங்க சொல்ற நிக்கிறாங்க.
ஆறரை சொன்னேன்.
வீடியோல சொல்லணும்.
சொல்லணும்.
பிறந்த வாழ்த்துக்கள் சொல்லணும்.
சரி, கேக் வெட்டுங்க.
சரி, கேட்க பட்டு தீர்த்துங்க எல்லாரும். என்ன கனவே நிக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் தீர்த்தோணுமே நான் அண்ணாக்கு.
அதான் பேருந்து சுவர்
ஓ, ஏற்கனவே கூடித்தான் நிற்கிது.
என்ன கேக்குது? ஆ, சரியா.
சரி, வேற யாருமே இருக்கா? வேற வேற ஒரு இல்லையே? ரைட். விஷய ஹாப்பி பர்த்டே அண்ணா.
Merci merci thanks.
அப்படின்ற நாள் உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கும்?
யா.
ஆ, நல்ல சந்தோஷம். இதெல்லாம் ஆட் அரேஞ்ச்மெண்ட்.
வைஃப்.
வைஃப் இண்டியா சந்தோஷம் என்ன? வயசு வளம் கொஞ்சம் தான். எத்தனை வயசு? ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு?
ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டா?
ஏழு இல்ல, ரெண்டு. சுத்தி
ரெண்டா? எனக்கு கொஞ்சம் கண் பார்வை கொஞ்சம் குறைவு எனக்கு. ஓ, கண்ணாடி பாவிக்க வேண்டி தான் பேரும் என்ன. கொஞ்சம் கேட்க உங்களுக்கு சந்தோஷமா தீர்த்தி விடட்டு.
ஆ.
இவ்வளோ கொஞ்சம் மேலே அப்படியே தீர்த்துறாங்க.
அதான் கொஞ்சம் காணும்.
சரி, நான் கொஞ்சம் தான் தரப்போகிறேன்.
இந்த சுகர் இருக்குமல்ல.
இந்தா. ரைட், இந்த ஃபுல்லாக கேக்கு சாப்பிடுவோம். ஆ.
பேப்பர்.
அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மாக்களும் அப்படியே வாங்குவோம். அப்- ஆ அப்படியே நாங்கள் வருங்கையோட விடக்கூடாது குடும்ப சார்பாக என்ன. அப்படி நம்மளை உடைச்சு பார்த்தாலும் பிரச்சனை இல்லை.
உடைச்சு பார்க்கலாமா?
உடைச்சு பார்க்கலாம். இதில் என்ன இருக்கு?
இப்போ இது வாசிக்கணுமே.
வாசிக்க வேண்டாம் பேரும்.
வாசிக்க தேவையில்லை, நீங்கள் பிரச்சனை இல்லை. என்ன ரெண்டு வினாக்கடுவான். நீங்கள் நோமலை பார்த்தா சரி சந்தோஷம். அக்காவுக்கு புறம் வர போதும். இந்த மனுஷன் நிந்துலா வடிவம்.
காட்டுங்க.
இப்படியா
நல்லா இருக்கு, thanks.
இங்கே நிற்கிற வேறங்க, இங்கே வேறங்க.
இது பக்கத்துல நான் நிக்கணுமே.
அதான் ஆள் தான் சொன்னேன் நிற்க வேண்டாம்னு சொல்லி. நான் கேட்டேன், நான் ஆள் வேண்டாண்ட.
அவர்கிட்ட அப்புறம் நாளைக்கு அவரை கொடுத்துனாங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரியல.
விழுந்துரும் போட.
இல்லை இல்லை சரி.
சரி.
என்ன இது வருது?
அதெல்லாம் சந்தோஷம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் முதல்.
நன்றி அக்கா.
அம்மா சொல்லுங்க. சரி, சந்தோஷம். சரி, அடுத்தடுத்த கிஃப்ட்
சந்தோஷம். அடுத்த கிஃப்ட் நீங்கள் பாருங்க.
ஓகே.
நாங்கள் போயிட்டு வரோம் இங்க.
இந்த கேக் ஒரு கருத்து.
அந்த கேக் எடுப்போமோ?
யார் அனுப்பி விட்டது?
அதெல்லாம் இப்ப கேட்க கூடாது.
அப்படியே அப்படியே எடுங்க, பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் இப்ப கேட்க கூடாது நீங்களே.
இன்றைக்கு அண்ணாக்கு என்ன ஃபங்க்ஷன்?
என்னோட ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள்.
ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள். நான் பார்த்து ஐம்பத்தி ரெண்டு வயசு மாதிரி தெரியல.
ஆ சார், எத்தனை வயது
ஆ ஒரு நாற்பத்தி ஆறு நாற்பத்தேழு
ஐம்பத்தி ரெண்டு வயசு.
ஐம்பத்தி ரெண்டு வயசு. ஓகே, உங்களுடைய ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாளாக அமையணும். அதோட நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
சுவிட்சர்லாந்து.
சுவிஸ்லேருந்து வந்திருக்கீங்க. எத்தனை நாளாக வந்தீங்க?
இப்போ வந்து ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் தான். ஓகே, அங்கே யாரோ வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான் ஊருக்கு வாரீங்கன்னு சொல்லி உங்களை அங்கே இல்லை, நாங்கள் இங்கே சந்தோஷப்படுத்துகிறோம்னு சொல்லி உங்களுடைய நிசா சர்ப்ரைஸ் ஊடாக ஒருத்தங்க சர்ப்ரைஸாக இன்றைக்கு அண்ணாக்கு வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஓகே சொல்லுங்கள், யார் அனுப்பியிருப்பாங்க?
ம் தெ- தெரியல.
தெரியலை, சும்மா ஒரு கெஸ் பண்ணுங்களேன்.
என்னோட ஒய்ஃபாக இருக்கலாம்.
ஆ ஒய்ஃபாக இருக்கலாம்.
என்னுடைய வைஃப் நேசமலர்.
என்ன பேர் ஒய்ஃபுக்கு? இல்லை,
இல்லாட்டி கபிலா.
கொரியன்லேருந்து வந்தீங்க?
கொரியனா சுவிஸ், வெளிநாட்டில்.
ஆ வெளிநாட்டிலேருந்து வந்தீங்க.
அதான்
வயசாகலாம் நீங்கள் பக்கத்தில் நிற்கிறாங்களே, பின்னதுக்கு அவங்க செய்யணும்.
ஒன்றில் வைஃப் இல்லாட்டி கபிலா
கபில கபிலன்ன்றது மகன் இல்லையே, அவங்க எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆட்கள் இருக்காங்களா?
மகன். இல்லை,
ஆனால் எத்தனை சௌரங்கள்?
அங்கே இங்கேயா
இல்லை இல்லை, நான் பொதுவாக கேட்குறேன், எத்தனை சௌரங்கள்?
பொதுவாக மூன்று ஆம்பளைகள் மூன்று பொம்பளை.
எல்லாரும் இங்கே இருக்காங்க.
எல்லாரும் இங்கே.
எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க.
ஐயா
பேர் சொல்லுவீங்களா உங்கள் பேர்?
சண்முகானந்தன்,
ஓகே
சாரதா தேவி,
ஓகே,
ரவி,
வேறு நீங்கள் பேரை சொல்லுங்க.
ரஞ்சனா தேவி, வித்யானந்தன்.
ரஞ்சனா தேவி, வித்யானந்தர், அஞ்சு பேர்.
யா ஒரு ஆள் வந்து
அஞ்சு பேர் இருக்காங்க. ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அடிப்படையில் யாராவது ஃபீஸில்
வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. அப்போ அக்காஜி மகன் ஆக்கள் இருக்காங்க மூன்று பேர்.
இருக்காங்க? மூன்று பேர் இருக்காங்க. என்ன பேர்?
கணேசான், மதுசான், அபிசான்.
பிக்சான், கணேசான்,
மதுசான், அபிசான்.
மதுசான். நோ, இல்லை வந்து அனுப்பியிருக்கிறாங்களே.
பார்க்க தெரியும் தானே
ஃப்ரெண்ட் இல்லையா அப்படி அண்ணாக்கு? ஒருவர்
இருக்கிறாங்க. அந்த பெருசா இது ஏன் செய்ய மாட்டாங்கன்னு நம்பிக்கை இல்லை.
செய்ய மாட்டாங்கன்னு சொல்கிறாங்களா? இல்லாட்டி எப்படி ஆடம்பரமெல்லாம் செய்ய மாட்டாங்க,
செய்ய மாட்டாங்க. ஏன்
காசு என்னத்துக்கு செலவழிப்பா, அப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா அண்ணாக்கு?
அதான் இருக்கிறாங்க.
ஆ இருக்காங்க.
ஏன்
வெளிநாடுன்றைக்கு அங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறது என்ன இல்லை, எதையுமே எப்போதும் இங்கே இந்திய இந்தியனாலும் சரி அங்கேனாலும் சரி கஷ்டப்படணும்.
அது எங்கே வெளிநாடும் சரி இங்கேயும் சரி கஷ்டம். ஏன் ஏன் அது சரி
ஆனால் சிலாக்க சொல்லுவாங்க, இங்கே இருந்தோண்டு அண்ணா வழியில மாமா வழியிலேருந்து. ஆனால் அங்கே வெளிநாட்டில் போய் நின்று பார்த்தா தான் தெரியும். ஆனால் இருக்கிற சுதந்திரம் தாய்நாட்டில், சுதந்திரம் என்ற தாய்நாட்டில்.
அதான் ஏன் தாய்நாடு
ஏன்னா வெளிநாடு இந்த நேரம் டைமுக்கு ஓடிட்டே இருக்கணும், ஒரு வேலையில் ரெண்டு வேலையில் ரெண்டு மூணு வேலை செய்யாத நாங்கள் வாழ்க்கை நடத்துகிறோம்.
அதான். யா
ஓகே, அண்ணாக்கு என்னென்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே.
சரியா? அண்ணாவோட பேர் என்ன சொன்னீங்க?
Vivekanandan.
Vivekanandar. Okay, Vivekanandar happy birthday. ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் என்று போட்டு ஒரு அழகான ஒரு கேக் கொண்டு வந்திருக்கு.
ம்.
சரியா?
முதல் முதல்ல பிள்ளையாரை வச்சு தான் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுறாலும் பிள்ளையாரை தொழுதான் எந்த காரியத்தையும் நாங்கள் செய்வோம்.
பிள்ளையார்
அதே போல் அண்ணாக்கு இன்றைக்கு சிலை வச்சு உங்களுக்கு ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் காசு வந்துருக்கு.
நன்றி. ஓகே, நன்றி.
உங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொடுக்கணும். சரியா? ஓகே. அதோட நீங்கள் இந்த கிழமைக்கு பழங்கள் சாப்பிட்றது கண்டிப்பாக பழங்கள் சாப்பிடணும். என்ன நீங்கள் கொஞ்சம் பிந்தி வந்துட்டீங்க, கொஞ்சம் முந்தி வந்திருக்கலாம், வந்திருந்தா தெரிஞ்சிருக்கு.
யா,
இந்த ஸ்ரீலங்காண்ட ஆ சாப்பிடலாம்.
இப்போ இன்றைக்கு இவ்வளோ பழம் சாப்பிட்டுட்டு தான் நான் படுக்கணும்.
இங்கே நிறைய பேர் நிற்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம். ஆ ஓகே, இதை இங்கால வைப்போம். சரியா?
ஓகே,
ஓகே, சொல்லுங்க அண்ணா, நீங்கள் என்ன கண்டுபிடிக்கலையே?
என்ன கண்டுபிடிக்கும்
ம் என்ன கண்டுபிடிக்கல? யார் யாருக்கு? வேறு யாரில் டவுட்
வெளின்னு குறைஞ்ச
செய்ய மாட்டாங்க. சரி, இங்கே இங்கே இருந்து செய்கிறதா இருந்தா?
இந்தியா இங்கே
ஆமாம், கெஸ் பண்ண இல்லையா? என்ன செய்வோம்? ஆ ஓகே, சரி, கடைசியாக சொல்லுங்க, யார் இதுக்கு இதுக்குள்ள நிற்கிறாக்களுக்குள்ள செய்யறதா யார் யார் செய்ய போகிறாங்க?
கா என்னோட மகன் இல்லாட்டி என் வைஃப்.
மகன் இல்லை
ஓகே,
இல்லாட்டி அவங்களும் உங்க உங்களுக்கு தெரியாத பேர் ஒரு சர்ப்ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்களோ?
தெரியல எனக்கு தெரியாது.
ஆ சரி, பார்ப்போம். என்ன பார்த்தா தெரிய போது என்ன?
யா,
ஓகே, அந்த இல்லை தெரியும் அண்ணா சொன்ன மாதிரி உங்களோட வைஃப் தானா இல்லாட்டி வேறு யாரும் செய்கிறாங்களான்னு தெரியும். சரியா?
ம்.
கையில் வைக்கிறீங்களா? சொல்லுங்க. ஃபுல்லாக விடணும், ஃபுல்லாக விடணும். பாப்போமே என்ன யார் தந்திருக்கிறாங்களாண்டு.
நான் சொன்னேன் கபிலா
கபிலாஸ்
நேசமலை யா மகன்
நேசமலர் வைஃபும் மகனும் செய்திருக்காங்க. என்ன அக்காவுக்கு அன்பு மகன் செய்திருக்கிறார், அதே போல் பாசமான கணவருக்கு மனைவி செய்திருக்காங்க.
யா
குடும்ப மண்டைக்குள்ளே வந்து இப்படி தான் இருக்கணும். என்ன ஒருவருக்கு ஒருவர் நல்ல பாசமாக இருக்கணும்.
யா
அதோட இது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு, இதையும் நாங்கள் பார்ப்போம். சரியா? ஓகே, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
நான் சொன்னேன் கபிலாசன்.
ஓகே, ஒய்ஃபும் சேர்ந்து போயிருக்காங்க என்ன?
யா.
ஓகே, தாய்நாட்டுக்கு வந்தாலும் ஆ தாய்நாட்டில் இன்றைக்கு என்னுடைய கணவரோட பிறந்த நாளை, ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் மறக்க முடியாத நாளாக அமையணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தாங்கியிருந்த தாயின் கருவறை புனிதமானது. அதே போல நாம் விழுந்து விழும்போது தாங்கிக் கொண்ட அப்பாவின் தோள்களும் புனிதமானது. பலரது வாழ்வில் கடைசி வரை விளங்கிக் கொள்ளாத மூடிய புத்தகம் அப்பா. தாங்கி பிடிக்க அம்மாவும் தூக்கி நிறுத்த அப்பாவும் இருக்கும் வரை யாரும் வீழ்ந்ததில்லை. நம்மை தோளிலும் மனதிலும் தூக்கி சுமக்கக்கூடிய தெய்வம் ஒன்று உண்டென்றால் அது அப்பா மட்டுமே. அடுத்த ஜென்மத்திலும் அப்பா அப்பாவாக வந்திட இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துவோர் மகன் அபிலாஷ், மனைவி நேசமலர்.
நன்றி.
என்ன எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து அப்பா தான் ஒரு ஹீரோவாக இருப்பார். என்ன ஏ அதே போல் பாசத்தை வந்து அப்பா உள்ளுக்குள்ளே வச்சிருப்பார்.
யா
அம்மா வெளிப்படையாக காட்டிடுவா, ஆனால் அப்பா வந்து பாசத்தை வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சிருப்பார்.
யா
இந்த பிள்ளை இப்படி இருக்கணும், இந்த வழியில் போகணுமென்று அப்பா ஒரு ஆசைப்படுவார். என்ன இந்த நிலைமைக்கு போகணுமென்று ஆசைப்படுவார்.
யா
அம்மா வந்து அவங்க எதையுமே வெளியாக காட்டிடுவாங்க. ஆனால் கூடுதலாக வந்து அம்மாவோட இருக்கிற நேரம்தான் கூடவாக இருக்கும்.
ம்
அப்பா அப்படியே வேலைக்கு போனால் நைட் வாரது. ஆனால் பாசம் இல்லாமல் இருக்கா, பாசம் அவ்வளோ பாசம் இருக்குது. என்ன அதே போல் உங்களோட மனைவி, எந்த ஒரு மனைவிக்கும் கணவர் வந்து மனைவி பெண் பிள்ளைகள் ஆசைப்படுறது எனக்கு ஒரு நல்ல வரம் கிடைக்கணும், நல்ல ஒரு கணவர் கிடைக்கணும். அந்த அடிப்படையில் நீங்கள் நல்ல ஒரு கணவராக அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறீங்க. அதே போல் இதே கூட்டு குடும்பமாக நீங்கள் என்றைக்குமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். என்ன ஓகே, குடும்பம்ன்றது பாசமாக இருக்கணும்.
யா
அதுதான் ஒரு இது. என்ன அப்போது சின்ன சின்ன சண்டைகள் வரும். சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் அந்த சண்டைகளே அந்த அன்புக்கு, அது சண்டைன்னு சொல்லிடலாத அது ஒரு அன்பாக இருக்குது.
யா
சண்டை பிடிச்சிட்டு நாங்கள் திரும்ப அதை ஒன்று சேரிக்கல, அது ஒரு இன்னும் பாசமாக இருக்குது.
யா
என்ன ஓகே, அப்படி ஒரு அன்பான மனைவியும் பாசமான ஒரு மகனும் கிடைச்சிருக்காங்க.
யா யா
இந்த கிஃப்ட் இன்றைக்கு அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு. கூடவே இருந்து அதுவும் பக்கத்துலேயே.
சொக் எனக்கு சொன்னேன் தானே, ஏதோ பூட்டி போட்டு இருந்தெல்லாம் கதைச்சவன் எங்களுக்கு விளங்க இல்லையா என்னடா இப்போ பிடிச்சிட்டேன் அந்த
ஆ அக்கா அப்பா குழு கொண்டு தந்திருக்காங்க ரூமுக்கு இந்த காய்ச்சி காய்ச்சி.
யா
என்ன ஓகே, என்ன சொல்ல போறீங்க ரெண்டு பேருக்கும்?
மிக்க நன்றி.
Okay, happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அப்பா, happy birthday to you.
To you. Happy birthday. Happy birthday. Happy birthday to you.
Okay, அம்மாவுக்கு உங்களுடைய பிள்ளைகள் சார் பிள்ளையின் சார்பாகவும் மனைவி சார்பாகவும் கூடியிருக்கும் உங்களுடைய உறவு சொந்தங்கள் சார்பாகவும் உங்களுடைய நிசா சர்ப்ரைஸ் சார்பாகவும் இதே போல் நீங்கள் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் கூட்டு குடும்பமாக ஒற்றுமையாக நீங்கள் இனிவே பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நீடூடி காலம் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய நிசா சர்ப்ரைஸ் சார்பாக மனசார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா.
நன்றி.
ஓகே.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனந்தண்ணாக்கு வந்து கேக் எல்லாமே வந்து நல்ல மாதிரி நாங்கள் கட் பண்ணியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்த அண்ணாக்களும் வந்தபடியாக நாங்கள் ஒரு சில விஷயங்களையும் வந்து நாங்கள் அண்ணா கூட கழிச்சுக்குள்ளெல்லாம் போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் வெட்டினதுக்கு அப்புறம் அண்ணா வந்து நார்மலாக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார். சோட்டிஸ் மாதிரியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிறார். அது என்ன சோட்டிஸ் என்ன மாதிரி ரெண்டெல்லாம் அண்ணாவோட சாப்பிட்டு கொண்டு அண்ணாடையும் ஒரு சில விஷயங்களையும் வந்து நாங்கள் கதைப்போம். வாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி சுகமாக இருக்கீங்களே?
இருக்கிறோம், நன்றி.
ஆ, இது இது யாருக்கு இதெல்லாம் பச்சைக்கீல் இது சாப்பிடல.
உங்களுக்கு தான்.
அது இவ்வளோ அதை சாப்பிட்டா மனுஷன் சரி நித்திர இல்லை.
ஏன் இது கேக், மரக்கறி கேக், இது லதல், இது பால்கோவா, அங்கால சமோசா, ரோல்,
ம், அப்படி சு சோ காட்டுங்க எல்லாத்தையும்.
அங்கால கொழுக்கட்டை, அங்கால வடை, அங்கால ஃப்ரூட்.
கொழுக்கட்டை, வடை, இஞ்சால் பழம்.
ம், பழம் ஆனால் காணாது கூட கங்களுக்கு
பார்த்ததுமே
காணாதே.
இன்னும் கொஞ்சம் வேணும்
பார்த்ததுமே கண்ணை கட்டி ஏதோ
ஆ, பேருந்து இன்னும் இன்னும் ஒரு சாப்பாடும் வரும்.
வருமே.
ஓ
இந்தியா பாலை கொண்டே விட மாட்டு போலாங்க கிடக்கு.
ஐயோ,
சோடா குடிப்போமே.
ஓ
கிளாஸ் ஒன்று தான் தம்பி.
அங்க விட்டு வச்சிருக்கு விட்டு வச்சிருக்கு.
அம்மா எடுத்தாங்க. இல்லை, அது வந்து இவருக்கு கேமராமேனுக்கு. இது ஒன்று எடுப்பேன். அம்மா தொதை சாப்பிடலையோ
எதை சாப்பிட்றதுன்றே தெரியல.
பார்த்தீங்களே?
எடுத்து சாப்பிடுங்க.
அந்த அளவுக்கு ஆனந்தண்ணா கவனிப்பு கூடி போச்சு.
அவ்வளவு தூரம் செய்து வச்சிருக்கிற சந்தோஷமா இருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks.
ஆனந்தா சோடா குடிக்கக்கூடாதோ, பெப்சி குடிக்கக்கூடாதோ, சொட்டு குடிக்கலாமா?
இது இது ஒரு சொட்டு குடிச்சேன்னா சுகர் இல்லை. இதே இதே இது இப்போ சாப்பிட்டே காணும் ஏறி புஷ்ஷண்டு வரும். ஏன்னா ரோல் தான் விருப்பம். ஆனால் இறைச்சி ரோலான்னா நல்லா இருக்கும்.
ம், நாள் பிழைச்சி போச்சு,
அது நாளே சாப்பிடுவோம்.
ம்,
நாள் பிழைச்சி போச்சா?
நாளைக்கு இருக்குதான்.
நாளைக்கு இருக்கு.
ம்,
சொல்லுங்க. இங்கே அடிச்சதானா இல்லாட்டா கடையில் வேணாம்.
கடையில் வேணாம். வேக்கங்க நேரம் இதுக்கு சாரி வேண்ட போகணும், உடுப்பு வேண்ட போகணும்.
ஆனால் எதிர்பார்த்துக்க மாட்டேன். ஏன்னா அக்கா அப்படி இல்லை, உங்களுக்கு சர்ப்ரைஸை செய்வானே கொஞ்சம் இல்லை.
ம், கடைச்சாந்தான் நினைக்கல நான். ம், ஆனால் ஏதோ ரூமை பூட்டி போட்டு கதைச்சவ கேட்கலா பூட்டிடுவேன். அந்த இதெல்லாம் படித்தேன் நான் டக்குன்னு.
அக்கா அக்கா போய் அம்மாட்டம் சொல்லி விட்டுவா,
ம்
காலமாக
இப்படி பின்னேரம் கொஞ்சம் பேர் வெளியினம் உண்டு. அப்போ அம்மா கேட்டால் கொஞ்சம் பேர் சொந்தக்காரர் உண்டு.
ஆ
அப்போ அக்கா சொன்னால் இல்லை சர்ப்ரைஸ் டெலிவரி ஆளுக்கு தெரியாத நாங்கள் செய்ய போகிறோம், நீங்களும் வேலைக்கு வாங்க உண்டு.
ஆ ஆ
அதான் அவசரம் அவசரமாக வந்தது. எனக்கு இது என்ன கேட்கலாம் பட்டு எனக்கு வடிவெழுத்துறான் அவளை.
அது தீபாவளிக்கு மிச்ச வடி இருந்தா
சும்மா வண்டி கொளுத்துற.
ம்,
தீபாவளி மிச்ச வடி இருந்துச்சு தைப்பொங்கல.
நல்ல வடிவா கடை ஆளுன்னு. என்ன பேசுறதுக்கு என்ன பேர் பிள்ளைக்கு? பவிசனாவா?
நல்ல பேர்.
ஆ
பிரியாணி இருக்காங்க, பிரியாணி இருக்காங்க.
ஆ இதுதான் பேர்.
உண்ட உங்கள்ட உங்கள்ட பிறந்த நாளுக்கு ஒரு முடிவாக இருக்கப்படான்.
இனி இன்றையிலேருந்து அது இன்றையிலேருந்து பத்து நாளும் கொளுத்தி கொண்டே நிற்பாங்க.
ஐயோ
பத்து நாள் கொண்டாட்டம்.
ம்
ம் எனக்கு கேட்கே காணும், வேணும் சாப்பிடல, இன்னுமே கேட்க வேண்டாம்.
ம்
அது தான் மற்றது இவருடைய மனைவி பிள்ளைகள் அந்த கவிதையோட கொடுத்த ஒரு வார்த்தை சூப்பராக இருந்தது. எனக்கு கண்ணெல்லாம் கலங்கி நல்லா இருந்தது.
அதான்
கொடுத்து வச்ச ஒரு அப்பாவா இருக்கிறீங்களா அந்த
எனக்கு
எனக்கு அழுக வந்தது, ஆனால் அடக்கி போட்டேன்.
குடும்பத்துக்கு சந்தோஷம்.
இல்லை, உண்மையில் வாழ்கிற வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழணும். என்ன வாழ்க்கையில் பிறக்கையும் கொண்டு வர போகிறத போவைக்கையும் கொண்டு போக போகிறது எல்லாமே இருக்கேக்க தான்.
இது இந்த பேர்த்தை ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீலங்காவில். ஆ நான் போய் முப்பத்தாறு வருஷம் சுவிஸுக்கு,
சரியா புறம் என்ன பெரிய சந்தோஷமாக இருக்குமா?
ம்
பதினாறு வயது.
அப்போ இது ஒரு அப்போ இது உங்களுக்கு ஒரு புது அனுபவம், புது சந்தோஷம்.
ம் அங்கே செய்கிறவன் அங்கே எப்படி செய்யலாம் சர்ப்ரைஸ் அப்படி சும்மா வீட்டை ஒரு கேக்கு வண்டி வெட்டி நாங்களே.
அது உங்களுக்கு இருக்கா? இது ஒரு மறக்க முடியாத சந்தோஷமா இருக்கு.
ஆனால் உங்களை நான் கவனிச்சேன் படிவா, அக்காவும் மகனும் வேற சாதுவாக ஒரு ஃபீலிங் கொண்டு வந்தது, அப்படியே மறைஞ்சிச்சு.
அதான்
கண்டேன் நான், அவதானிச்சேன் நான்.
சமோசா நல்லா இருக்கு என்ன? ஒரு இரவு ஒரு ஆறு சமோசா சாப்பிட்டுட்டு போய் படுக்கலாம்.
எங்களுக்கு கொண்டே காணும்.
ஆனால் தொதை நல்லா இருக்கப்பா, சூப்பராக இருக்கும்.
ஆ எனக்கு பிடிச்ச பழம் மேலே கிடக்கும்.
ம்
கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் இல்லைவா?
ம்
அங்கிட்ட வீட்டை
இப்படி கொய்யாப்பழம் நாலு சாப்பிடு பேர்
அங்கிட்ட வீட்டை நிக்குது நல்ல முட்டை இல்ல முட்டை இல்ல காய் இதே மாதிரி இந்த அளவுல வீட்டை மேல நிக்குது.
ம்
எல்லாம் சாப்பிட்டோன்னா அமைதி ஆகிட்டு இப்போ எங்கே ஆக்களை பார்த்தியல, இதுக்கு தான் சாப்பிடல கண்ட வாட்டை கொடுக்க நான் சொல்கிறேன்.
அதான் ஒருத்தர் ஒருத்தரும் கதைக்கணே.
இல்ல, நான் ஒரே ஒரு ரோல்லாம் சாப்பிடணும்.
அது அதோட சரி, என்ன கயக்கிறீங்க இல்லையே ஒரு தரம் அந்த அலம்பா.
தம்பி சொல்லேன் தம்பி.
நெசாம்
தம்பி ஒரு பாட்டுக்கு ஆடுறியோ தம்பி? பாட்டு போடுறேன்.
அப்ப பாட்டு பாரு தம்பி. பாட மாட்டியா? புள்ள பாட மாட்டீங்களா?
தங்கச்சி பாடுங்க அவன். நீங்க பாடுங்க.
தங்கச்சி பாடுவீங்களோ? ஆடுவீங்களோ? டான்ஸ் ஆட தெரியுமோ? இல்லைன்னு ஆட தெரியுமோ?
ஆடுங்க அவளாம்.
ஓ ஓ ஓ
ஆ ஆட தெரியும் போலாம் கிடக்கா. அப்புறம் பாட்டுக்கு ஆடத்தான் இருக்கு.
ஒரு பாட்டுல பாடுங்க அவன்.
பாட்டு தெரியுமா?
ஓ எல்லா படம் தெரியும்.
புள்ள பாடுவீங்களா?
என்ன பாட்டு படிப்பீங்க? அப்போ ஓடியாங்க, அஞ்சு ஓடியாங்க, ஒரு பாட்டு படிங்க, ஓடியாங்க வாங்க.
பாடுங்க.
சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக அண்ணா என்ன அண்ணா என்ன செய்கிறோம்?
சாப்பிட்றோம்
சாப்பிட்றோம். இடியப்பம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியிருந்தார் நார்மலாக தம்பி சாப்பிட்டு தான் போகணுமென்ற மாதிரிக்கு. அப்போ அண்ணாவுக்கு வந்து குழல் புட்டு, அங்கால அம்மாவுக்கு வந்து இடியப்பமா? அம்மாவுக்கு இடியப்பம், அம்மாவுக்கு என்ன
அடியப்பா.
இதே பண்ண
ரெண்டு இடியப்பம் பண்ணதுக்கான சாப்பிட்றேன்னு சொன்னால் வீட்டை போகிறக்குள்ளே இடையில சமைச்சிருமா. அண்ணா சாப்பிட்ற காரணம் என்ன? குழல் புட்டு என்னத்துக்கான சாப்பிட்றீங்க குழல்?
புட்டு விடிய விடிய அப்படியே கொங்குரி போட்ட மாதிரி இருக்கு.
ஆ கொங்கு ரோட்டை மாதிரி இருக்கணுன்றக்கான தான் அண்ணா குழல் புட்டு சாப்பிட்றார். அங்கால அக்கா என்ன சாப்பிட்றாவோ தெரியல, அக்காவும் காணையில்.
இது மட்டும் இது மட்டும் இல்லை, அவ பரோட்டா பேரன் பண்ணி பரோட்டா.
ஆ பரோட்டா பரோட்டா என்ன? சரி, அப்போ நாங்கள் நார்மலாக பார்க்குற உறவுகள் நினைப்பினோம் என்னடா ஒரு வித்தியாசமான அண்ணாவை கிடக்கு அப்படி கவனிச்சு கொண்டு இருக்கிற மாதிரி யோசிக்க கூடுமே என்ன அண்ணா? அப்படித்தானே? சரி ம் சரி, நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம்டா, சாது அக்கா பக்க போடுற அக்காண்டி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்டா.
எல்லாருக்கும் தெரியும்.
பார்த்தீங்கன்னா உண்மையில் அண்ணாண்ட பிறந்தநாளுக்கு வந்து இப்போ தான் சரியாக எட்டு மணி ஆயிடுச்சு. இது உண்மையில் நாங்கள் வர எத்தனை மணியம்மா வரும்?
அஞ்சரை.
ஆ அஞ்சு அஞ்சகால்.
அஞ்சரை.
அஞ்சை கால் அஞ்சரை கிட்ட அப்படி தான் வருமான்னு நினைக்கிறேன். உண்மையில் இவ்வளோ நேரம் என்னத்துக்காண்டி நின்றுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட ஒரு அன்பு அன்பு நிமித்தம் தான் இவ்வளோ நேரம். அதுவும் வந்தால் சொல்லுது ஒம்பது மணியை போல் போங்கன்னு சொல்லி. உண்மையில் நான் இன்னும் கொண்டு போய் தான் வீடியோலாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். அப்போ நான் நிற்கல. அது உண்மையில் சாப்பாட்டால் குறை இல்லை, ஏன்னா
ஓ சொல்லவே இல்லை.
அது நாங்கள் சொல்லாட்டி போகிறத நீங்கள் பார்ப்பீங்க.
சாப்பாடு கூடி போச்சு. இடியப்பத்திலேருந்து முழு முழு சாப்பாடு என்ன சாப்பாடு வேணாம் பத்தாக்குறத்துக்கு சொல்லப்படுது. நாளைக்கு ஆட்டுறச்சி சமைக்கிறேன், நாளைக்கு வர சொல்லி.
ஐயோ,
உண்மையில் சந்தோஷம் அண்ணா.
நன்றி.
என்ன அப்போ அக்காவுக்கு சந்தோஷமா?
ஓகே, நன்றி
ரெண்டு பேருமே தேவையான அளவு கவனிப்பில இருந்து நல்ல வரவேற்பா சந்தோஷமா செய்திருக்கிறேன். இந்த உறவுகளுக்கு நாங்கள் திருப்பவும் thanks.
ரொம்ப thanks.
நன்றி
சரி. ம்
நன்றி வந்ததுக்கு
நன்றி அக்கா.
போயிட்டு
தம்பி, ரொம்ப ரொம்ப
ஓ ஓ அக்கா
நன்றி அம்மா.
நன்றி.
சரி, சந்தோஷம். போயிட்டு வரோம். இதுன்ற க கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி.
இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். அக்கா ஒரு பாய் ஒன்று காட்டிங்கன்னா நாங்கள் ஒழுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
பாய்.
சரி.
பாய் பாய்.
பாய்.